தமிழகத்தில் கிடுகிடுவென உயரும் தங்கம் விலை இல்லத்தரசிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. கடந்த 22ஆம் தேதி ஒரே நாளில் மட்டும் 2 முறை தங்கம் விலை உயர்ந்து அதிர்ச்சி கொடுத்தது. சென்னையில் ஒரு சவரன் தங்கம் விலை இதுவரை இல்லாத அளவாக 85,020 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு முடிவதற்குள் தங்கம் விலை ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாயை தொட்டாலும் ஆச்சரியமில்லை என நகை வியாபாரிகள் கருதுகின்றனர். குறிப்பாக சில வாரங்களாக தினம் தினம் புதிய உச்சத்தை தொட்டு முந்தைய நாள் சாதனையை முறியடித்து வருகிறது.
உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து ஒரு பேக்ட்னு சொல்லுவாங்க. திருப்பி ஒவ்வொரு இன்சிடென்ட்டுக்குமே வந்து ஒரு எதிர்வினைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது பொருளாதாரத்தை பாதிக்கும். பொருளாதாரம் பாதிக்கப்படும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து விலை உயரும். இதுதான் வந்து நார்மலாக நம்ம தொட்டு தொட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி வந்து கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவாங்க. திருப்பி வந்துட்டு ஈஸி நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த சென்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் வந்து அதை வந்து லிக்விடேட் பண்ண முடியும், காசாக்க முடியும். வேறு நீங்கள் வங்கியிலையோ ஒரு நிலத்திலையோ நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கனாலும் அது உங்களுக்கு அதிக வட்டியோ அல்லது அதிக இதுவோ கொடுக்குறதா இருந்தாலும் கூட தங்கத்தை வந்து நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து காசாக்க முடியும் திருப்பி வந்துட்டு. இது வந்து ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்வெஸ்டர்ஸ் பூரா பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோ கரன்சி உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்துச்சு, ஷேர்ஸு இது எல்லாமே இருக்குது. இது பூரா ஏற்றத்தாழ்வு இருந்துக்கிட்டே இருக்கும். பட் தங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுன்றது இப்போ 100 ரூபா ஏறிச்சு அப்படின்னா ஒரு 25 ரூபா குறையுமே ஒழிய 100 ரூபா அப்படியே குறைஞ்சிடாது திருப்பி வந்துட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வந்து தங்கத்தின் மேலே வந்து ஒரு அதீதமான நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகமாகறாங்க. டிமாண்ட் சப்ளை முன்னாடி வந்து தங்கம் ஈஸியாக கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து தங்கம் வந்து ரொம்ப ரேரு ஸ்கேர்சிட்டி இருக்குது. திருப்பி வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிக லெவலில் போயிட்டாங்க. திருப்பி வந்துட்டு எல்லா பேருமே வந்து மக்கள் பூராமே வந்து இப்போ தங்கத்தில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், நமக்கு ரிட்டர்ன்ஸ் நிறையா கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு பதட்டத்தின் பேரில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தற்போது தங்கத்திற்கு நிகராக வெள்ளி விலையும் கூடுகிறது. வெள்ளி நிறைய பொருட்களின் பயன்பாட்டிற்கு சந்தையில் தேவைப்படுகிறது. வெள்ளி விலை கடந்த ஆண்டை விட 30% வரை அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி வெள்ளி விலை கிராம் 140 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி 1,40,870 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
வெள்ளி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்க நிபுணர்கள் வந்து பொருளாதார நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெள்ளி வந்து 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க ஒரு கிராம் வந்து. ஸோ நீங்கள் வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 1.5 லட்சம் பண்ணீங்கன்னா 10 கிராம் வாங்குவீங்க. அது விலையேற்றம் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு 10,700 அல்ல 10,800 அவ்வளோதான் வரும் அதிகபட்சம் போனால். இன்னும் 12,000 ரூபா கூட வச்சுக்கோங்க. 1 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு அதிகபட்சம் கிடச்சிச்சு அப்படின்னா 20,000 to 10,000 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. பட் வெள்ளியில் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்துட்டு வெள்ளியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 1 ரூபாய்க்கு நீங்கள் 1,50,000 ரூபாய்க்கு நீங்கள் 1 கிலோ வெள்ளி வாங்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா 2 மாதத்துலேயே உங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபா வர்றதுக்கு 1.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி 50,000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு அப்படிங்கிறது எங்களுடைய பார்வை. வெள்ளி விற்றா கம்மியாக கிடைக்காது, ரேட்டு கிடைக்கும். உடனடியாக நீங்கள் கேஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் வெள்ளி வந்து பொறுத்த வரைக்கும். வெள்ளி வந்து விலையேற்றத்துக்கு இன்னொரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கண்டக்டிவ் மெட்டீரியல்ஸ் சொல்லுவாங்க திருப்பி வந்துட்டு. இப்போ காப்பரு, சில்வர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கொரோஷன், அது வந்து நிறையா துரு பிடிக்காது, செய்யாது. இப்போ அதில் அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வெள்ளி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், EV vehicles, அப்புறம் வந்து நம்ம பெரிஃபரல்ஸு, கம்ப்யூட்டரு, இதில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த கோட்டிங் கொடுக்குறாங்க சிப்பு தயார் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே இருக்கிற கோட் எல்லாமே வந்து சில்வர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ஹை டிமாண்டில் இருக்குது இன்றைக்கி. ஏன்னா எலக்ட்ரானிக் இது வந்து நமக்கு நிறையா பயன்பாடுகள் வந்து அதிகரிச்சிச்சு திருப்பி வந்துட்டு. ஸோ அதில் எல்லாத்துக்குமே வெள்ளி தேவைப்படுறப்ப வெள்ளியினுடைய தேவையும் வந்து அதிகமாக போகிறப்ப டிமாண்ட் சப்ளை ரெண்டுக்கு எப்பயுமே உள்ளது தான் அது வந்துட்டு. அந்த வந்து வெள்ளியினுடைய விலையேற்றத்துக்கு முக்கிய காரணம்.
இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி கிராம் தங்கம் 7,150ஆகவும் சவரன் 57,200ஆகவும் இருந்தது. 9 மாத இடைவெளியில் சவரனுக்கு 25,000 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு உள்ள ரேட்டு வந்து எங்களை மாதிரி மீடியம், எங்களை மாதிரி ஒரு சர்வீஸில் உள்ளவங்களுக்கு ரேட்டு அதிகம், பாதிப்பாக இருக்குது. இன்னும் ரேட்டு எங்களுக்கு குறைஞ்சிருந்தா இன்னும் எங்களால் முடிஞ்ச அளவில் குழந்தைகளுடைய மீட் அப் பண்ணுவோம் ஃபங்க்ஷனுக்கு. இப்போ நாங்கள் எதிர்பார்க்குற அளவு எங்களால் பண்ண முடியலை. அதனால் இன்னும் எங்களுக்கு ரேட்டை வந்து குறைக்க எதிர்பார்க்குறோம்.
தற்போது திருமண சீசன், பண்டிகை நாட்கள் நெருங்கி வருவதால் தங்கம் வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனால் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவது தங்க நகை வாங்குவோருக்கு சவாலாகவே உள்ளது. விலை கூடுதே என சொல்லிக்கொண்டே மக்கள் தங்கம் வாங்குவதையும் பார்க்க முடிகிறது.
நகை விலை வந்து ஏறுது இறங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏறிட்டே தான் போகுது, இறங்குற காணோம். இன்னும் ஏறும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சாமானிய மக்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் பெண்களுக்கு நகை ஆசை குறைய போகிறது கிடையாது. அதனால் எவ்வளோ முடியுமோ இப்போயே வாங்கிக்கிட்டா இன்னும் கூடுறதை குறையும் போது நம்ம கஷ்டப்படாமல் இருக்கலாம். இன்றைக்கி நான் நகை வாங்க வந்திருக்கேன் அப்படின்னா அது என் பையனுக்கு வாங்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். ஏதோ ஒரு ரீசனில் நம்ம நகை சேர்த்துட்டு தான் போகிறோம். நகை சேர்க்கறது என்றைக்கும் குறைய போகிறது கிடையாது. அதனால் இந்த இதை நம்ம எப்படியும் கிராஸ் பண்ணி தான் வரணும். இன்றைக்கி கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், 2002 என் கல்யாணத்தப்போ ஒரு பவுன் வந்து 8,000 10,000 தான் இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி அந்த இது இல்லை, நம்ம இன்னும் நகை வாங்கியிருக்கலாமே நான் இப்போ தோணுது. ஸோ எப்பயுமே நம்ம சேர்க்கறது வந்து நகை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது கண்டிப்பாக வந்து குறைய போகிறது இல்லை. லேண்ட் எப்படி போட்டால் நகை விலை லேண்ட் விலை கூடுதோ இது மாதிரி நகையில் போட்டாலும் நகை விலை கூட்டிகிட்டு தான் போகுது. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு கிடையாது.
இன்றைய தங்கம் விலை நிலவரத்தில் 22 கேரட் 1 கிராம் 11,078 ரூபாய், ஒரு சவரன் 84,400 ரூபாய், வெள்ளி விலை 1 கிராம் 140 ரூபாய், கிலோ 1,40,870 ரூபாய் என விற்கப்படுகிறது.
சர்வதேச முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு கருதி தங்கத்தில் தொடர்ந்து அதிகளவில் முதலீடு செய்கின்றனர். அமெரிக்க அதிபர் டிரம்பின் H-1B visa கட்டணம் உயர்வு, வர்த்தக வரி விதிப்பு போன்றவை தங்கம் விலை உயர்வுக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் நம் நாட்டில் தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. எனவே வரும் நாட்களில் தங்கம் விலை மேலும் அதிகரிக்கும், குறைய வாய்ப்பில்லை என சென்னை மாவட்ட தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.